வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கோயம்புத்தூரின் அருகில் உள்ள காரமடை ரங்கநாதர் கோவிலை பற்றிய ஆச்சரியமான வரலாற்றை காணப்போகிறோம். இந்த கோவில் 500 ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்தது. இது விஷ்ணுவின் அனுக்கிரகத்தை பெறும் புண்ணிய ஸ்தலம். ஒரு காலத்தில் ஒரு பக்தரின் பசு தினமும் மணல் மேடையில் பாலை விடுவதை அவர் கவனித்தார். அதனை ஆராய்ந்தபோது ஸ்வயம்பு ரங்கநாதர் வெளிப்பட்டார். இந்த கோவிலின் பிரதான மூர்த்தி கிடந்த நிலையில் உள்ள ரங்கநாதர். அவரை பார்த்தால் ஸ்ரீரங்கம் நினைவுக்கு வரும். கோவிலில் பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி, பங்குனி உத்திரம் போன்ற பெரும் திருவிழாக்கள் நடக்கின்றன. இது வெறும் கோவில் மட்டுமல்ல, இங்கு அடைக்கலம் தேடும் அனைவருக்கும் அமைதி மற்றும் ஆன்மீக சந்தோஷத்தை அளிக்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் கோவில்களும் வரலாறுகளும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திடாதீர்கள். மேலும் பல அழகான கோவில்களின் வரலாறு உங்களுக்காக காத்திருக்கிறது.